ஸ்ரீமாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். உத்தரகாண்டில் உள்ள சக்தி பீடங்களை தரிசிச்ச நாம தற்போது உத்தரப்பிரதேசத்தில் உள்ள சக்தி பீடங்களை தரிசிக்கலாம். முதலில் நாம தரிசிக்க போறது விராஜபூமி என்று போற்றப்படும் பிருந்தாவனத்தின் அருகே உள்ள ராதாபாக் என்னும் இடத்தில் அமைந்துள்ள அன்னை காத்யாயனி திருக்கோவில். பிருந்தாவனம் ரயில் நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருத்தலம் உமாசக்தி பீடம் என்றும் போற்றப்படுகிறது. சதிதேவியின் கேசம் விழுந்த இடமாக இத்திருத்தலம் போற்றப்படுகிறது. இங்கே எழுந்தருளி இருக்கும் பைரவர் போதேஸ்வரர் என்று வழங்கப்படுகிறார். அன்னை துர்காதேவியின் 9 வடிவங்களில் 6வது வடிவம் தேவி காத்யாயனி ஆகும். வாமன புராணம் மகிஷாசுரனை அழிக்கும் பொருட்டு பல்வேறு கடவுள்களின் சக்திகளை ஒருங்கிணைந்து உருவான தெய்வமாக அன்னை காத்யாயனி அவதரித்தாள் என்று போற்றுகிறது. ஒரு முறை காத்யாயன முனிவர் அம்பிகையிடம் அந்த பராசக்தியே தனக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள, அதன் காரணமாக பல்வேறு தெய்வங்களின் சக்திகள் ஒன்றிணைந்து அவருடைய ஆசிரமத்தில் பெண் குழந்தையாக அன்னை அவதரித்தாள். காத்யாயன முனிவர் அக்குழந்தையை தன் மகளாக வளர்த்து வந்தார். இதன் காரணமாக அன்னை காத்யாயனி என்ற திருநாமத்தை பெற்றார். காத்யாயனி என்னும் வார்த்தையை பிரித்தால் கத்தி பிளஸ் அயனி, அதாவது எங்கும் நிறைந்தவள் என்று பொருள்படும். 3 கண்கள், நீண்ட கருங்கேசம் மற்றும் 18 கைகள் கொண்ட அன்னை காத்யாயனிக்கு சிவபெருமான் தன் திரிசூலத்தையும், மகாவிஷ்ணு சுதர்சன சக்கரத்தையும், வருணன் சங்கு, அக்னி மழு ஆகியவற்றை கொடுத்தார். வாயு வில், சூரியன் அம்புகள், இந்திரன் வஜ்ராயுதம், பிரம்மா ஜபமாலை மற்றும் கமண்டலம், குபேரன் வாள் மற்றும் கேடயம், விஸ்வகர்மா கோடாரி மற்றும் பிற ஆயுதங்களை கொடுத்தார்கள். சிங்கத்தின் மேல் அமர்ந்து மகிஷாசுரனோடு போரிட்டு அவனை வதம் செய்ததாக காளி புராணம் கூறுகிறது. அப்பேற்பட்ட அன்னை காத்யாயனி இத்தலத்திலே உமா என்ற திருநாமத்தோடு இங்கே கோவில் கொண்டுள்ளார். பாகவத புராணம் இங்கே எழுந்தருளி இருக்கும் அன்னையை விரஜ காத்யாயனி என்று வர்ணிக்கிறது. பிருந்தாவனத்தின் காவல் தெய்வமாக இவள் போற்றப்படுகிறார். மேலும் இவள்தான் நந்தகோபருக்கும் யசோதைக்கும் பெண் குழந்தையாக பிறந்து பின் வசுதேவரால் மாற்றப்பட்ட யோக மாயா என்றும் கூறப்படுகிறது. பிருந்தாவனத்தில் வாழ்ந்த கோபிகைகள் ஸ்ரீ கிருஷ்ணரே தங்களின் மணாளனாக வர வேண்டும் என்று அன்னை காத்யாயனியிடம் வேண்டிக் கொண்டதன் பலனாக அவர்கள் இன்றும் பிருந்தாவனத்தில் கிருஷ்ணரோடு ராசலீலை நடத்துவதாக கூறப்படுகிறது. தன் மனதுக்கு பிடித்தவரை மணாளனாக அடைய காத்யாயனி தேவியை வேண்டி விரதம் இருக்கும் பழக்கம் இன்றும் இத்தலத்து பெண்கள் பின்பற்றி வருகிறார்கள். காலப்போக்குல இடிபாடுகளில் மறைந்து போன இக்கோவிலை சைத்தன்ய மகாபிரபு மீட்டு எடுத்ததாக கூறப்படுகிறது. நாம் இன்று காணும் இந்த கோவில் பல சீரமைப்புகளுக்கு உட்பட்டு உள்ளது. 1923இல் யோகிராஜ் சுவாமி கேசவானந்த பிரம்மச்சாரி என்பவரால் கட்டப்பட்டது. அன்னையின் தீவிர பக்தரான இவர் சுமார் 40 ஆண்டு காலம் இமயமலையில் தவம் மேற்கொண்டிருந்தார். அன்னையின் வழிகாட்டுதலின்படி பிருந்தாவனம் வந்து இக்கோவிலை புனரமைத்து கட்டினார். கோவில் வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டப்பட்டுள்ளது. கருங்கல்லால் ஆன தூண்கள் கோவிலை தாங்கி நிற்கிறது. பிரதான முற்றத்திற்கு செல்லும் படிகளுக்கு அருகே இரண்டு பெரிய தங்க நிற சிங்கங்கள் நம்மை வரவேற்கிறது. கர்ப்ப கிரகத்தில் வீற்றிருக்கும் அன்னையின் சிலை அஷ்ட தாத்துக்களை கொண்டு செய்யப்பட்டதாக அமைந்துள்ளது. சிம்ம வாகனத்தில் அமர்ந்து 4 கரங்களுடன் அன்னை இங்கே காட்சி கொடுக்கிறார். ஒரு கரத்தில் தாமரை பூ, ஒரு கரத்தில் வாள், மற்ற 2 கரங்கள் அபய வரத முத்திரையோடு அன்னை தன் பக்தர்களை காத்து ரட்சிக்கிறாள். அன்னையின் காலடியில் அவளால் வதம் செய்யப்பட்ட அசுரன் மகிஷனின் தலையை காணலாம். இங்கே உஜ்வல் சந்திரஹாஸ் என்று சொல்லக்கூடிய அன்னையின் வாளை நாம தரிசிக்கலாம். நித்திய பூஜைகளின் அங்கமாக இங்கே அன்னைக்கு தினமும் துர்கா சப்தசதி பாராயணம் நடைபெறுகிறது. இதைத் தொடர்ந்து மங்கள ஆரத்தி மிக விமர்சையாக நடக்கிறது. இக்கோவிலின் தனி சிறப்பு சனாதன தர்மத்தின் 5 முக்கிய சம்பிரதாயங்களை உள்ளடக்கியது. இந்த கோவிலில் காணபத்திய வழிபாடு படி விநாயகமூர்த்திக்கு தனி சன்னதியும், சௌர வழிபாடு படி சூரியனாருக்கு தனி சன்னதியும், சாக்த வழிபாட்டிற்காக காத்யாயனி தேவி சன்னதியும் மற்றும் சைவத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் சந்திரசேகரராக சிவபெருமானுக்கு தனி சன்னதியும், வைணவத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் லக்ஷ்மி நாராயண சன்னதியும் அமைக்கப்பெற்று அந்தந்த வழிபாடு முறைப்படி பூஜைகளும் ஆராதனைகளும் நடைபெறுகிறது. வருடத்தில் 2 நவராத்திரிகளான சித்திரையில் வரும் சைத்திர நவராத்திரியும் புரட்டாசியில் வரும் சாரதா நவராத்திரியும் இங்கே மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அந்த நாட்கள்ல மக்கள் திரளாக வந்து அன்னை காத்யாயனி தேவியை தரிசித்த வண்ணம் இருக்கிறார்கள். ஜென்மாஷ்டமி, சிவராத்திரி, தீபாவளி, ஹோலி பண்டிகை, வசந்த பஞ்சமி ஆகிய மற்ற பண்டிகைகளும் இக்கோவிலில் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. விரைவில் திருமணம் கைகூடி வரவும், மனதுக்கு பிடித்த மனவாழ்க்கை அமையவும், பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேரவும் இங்கே வந்து காத்யாயனி தேவியை வேண்டிக் கொண்டால் அது விரைவில் நிறைவேறுவதாக இங்கு வரும் பக்தர்கள் கூறுகிறார்கள். அன்னை காத்யாயனி தேவியை இத்தலத்திலே உளமாற வணங்கி அடுத்த சக்தி பீடத்திற்கு நம் பயணத்தை தொடர்வோம். சர்வம் சக்திமயம்.